TCH நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு மூட்டு வலிகள் அதிகமாக இருக்கும். காலையில் மட்டும் இல்லை, மூட்டு வலிகள் அதிகமாக இருப்பவர்கள் காலை நேரங்களில் என்ன பானம் பருகுனா அவர்களுக்கு அந்த வலி, அதனால் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன், தாபிதம் போன்றவற்றை வந்து குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன மெடிசன் எடுத்தாலும் இந்த பானங்கள் வந்து எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறதுல என்ன ஏற்படும்? இப்போ நிறைய வகையான மூட்டு வலிகள் வந்து இருக்குது. முடக்குவாதம் இருக்குது, கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இல்லை இப்படி பல வகையான ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. எலும்புகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த எலும்புகளோட அந்த காட்டிலேஜ் குருத்தெலும்பு இருக்குது பார்த்திங்களா, அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேய ஆரம்பிக்கும். அது நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ முதற்கட்ட காரணங்கள் இருக்குது, இரண்டாம் கட்ட காரணங்கள் இருக்குது. முதற்கட்ட காரணங்கள்னால் யார் அதிகமாக வந்து வேலை செய்கிறாங்களோ, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட மூட்டுகளை ரொம்ப வந்து கால் மூட்டை அதிகமாக உபயோகப்படுத்துனாங்க, இல்லை ஷோல்டரை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து உபயோகப்படுத்துறதுனால மேலும் அதை வந்து சரியாக பராமரிக்காமல் போகிறது, இது ரெண்டு காரணங்களால் அந்த தேய்மானம் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு அந்த மூட்டுகளில் வலி, வேதனை, வீக்கம் போன்றவை வந்து ஏற்படும். இது முதற்கட்ட காரணம். இரண்டாம் கட்ட காரணம் வந்து ஏதாவது ஒரு அடிபட்டு அதை தொடர்ந்து நம்ம சரியாக கவனிக்காமல் இருக்கிறது, இல்லை ஹார்மோனல் இம்பேலன்சஸ், இல்லைனா சுகர், இந்த மாதிரி காரணங்களால் இரண்டாம் கட்ட காரணங்களில் இந்த குருத்தெலும்பு அந்த எலும்புகள் வந்து தேய்மானம் வந்து ஏற்படும். ஸோ இது மாதிரி இரண்டு கட்டமாக வந்து இருக்குது. இதில் என்ன நம்ம இப்போ நம்ம கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று ட்ரிங்க்ஸும் இதில் என்ன பண்ணும் அப்படின்னா, யூஸ்வலாக இந்த எலும்புகளுக்கு கான்ட்ராய்டின் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி சில தேவையான சத்துக்கள் இருக்குது, அதை தக்க வைத்து எலும்புகளையும் சீராக வைப்பதற்கு மிகவும் இன்னும் வந்து மோசமாகாமல் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதற்கு இந்த மூணு ட்ரிங்க்ஸும் வந்து பலன் தரும். ஸோ இதில் எது அவரவர்கள் விருப்பமோ இல்லை எந்த நோய்க்கு இது சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு எடுத்தால் நல்ல பலன் தரும். ஸோ முதல் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் கலந்த சுடுதண்ணீர், வெந்நீர் தான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு. ஸோ இந்த ட்ரிங்க்கு என்னென்ன நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, warm water, lukewarm water, ரொம்ப அதிகமாக சூடாக இருக்க தண்ணீர் யூஸ் பண்ணக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணீர் ஒரு 45 டிகிரியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி லெமன் வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்தது என்ன அப்படின்னா மஞ்சள், மிளகு. தேவைப்பட்டால் என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தேன்கிறது வந்து யூஸ் பண்ணுறோம். இதற்கு முதற்கட்டமாக வந்து இதில் மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தான். ஏன் இதில் எலுமிச்சை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, எலுமிச்சையில் வந்து விட்டமின் சி வந்து இருக்குது. ஸோ இந்த விட்டமின் சி ரொம்ப முக்கியம். எதற்காக அப்படின்னா நம்ம குருத்தெலும்பு, அப்புறம் கொலாஜன், இதெல்லாம் வந்து கொலாஜன்கிறது அந்த எலும்புகள் அந்த உராய்வுகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு வகையான சப்ஸ்டன்ஸ். ஸோ அதனோட உற்பத்தியை வந்து சீராக வைத்து கொள்வதற்கும் தக்க வைத்து கொள்வதற்கும் இந்த விட்டமின் சி வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது ஒரு விஷயம். அடுத்து லெமனுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீடாக்சிஃபையிங். நம்ம உடம்பில் இருக்க கழிவுகளை கல்லீரல் வழியாக வெளியேற்றும் தன்மை வந்து இந்த எலுமிச்சைக்கு வந்து இருக்குது. ஸோ அப்போ வந்து அது வெளியேற்றும் பொழுது நம்ம தாபிதங்கள் வந்து இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். யூஸ்வலாக நமக்கு மூட்டு வலி இருந்தது அப்படின்னா மருத்துவர்கள் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா சிஆர்பி லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ எவ்வளோ அளவுக்கு தாபிதம் ஆகிருக்கு அப்படின்னு அதை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த எலுமிச்சைக்கு இருக்குது. இதில் ஏன் நம்ம மீடியமாக வந்து வெது வெதுப்பான வெந்நீரை வந்து எடுக்கிறோம் அப்படின்னா, யூஸ்வலாக வெந்நீரோடு எடுக்கும் பொழுது இந்த வெந்நீரானது லூக்வாமாக தான் எடுக்கணும், ரொம்ப அதி வெந்நீராக வந்து எடுக்கக்கூடாது. எடுக்கும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீடாக்சிஃபை வந்து பண்ணும். அதே மாதிரி அந்த குடல்களில் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த அசுத்தங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் இது பண்ணுறப்ப இன்னும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பலன் தரும். அதனால தான் நம்ம வெந்நீரை வந்து இதில் யூஸ் பண்ணுறோம். அடுத்து மூன்றாவது இது மஞ்சள். ஸோ மஞ்சளுக்கு இல்லாத குணங்களே கிடையாது. வலி நிவாரணியாக யூஸ் பண்ணுது, ஆன்டி பாக்டீரியலாக இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்னாலேயும் மூட்டு வலி வரும். இப்போ ஏயோசோ டைட்டர் இருக்கிறவங்கெல்லாம் மூட்டு வலி வருவதற்குரிய காரணமே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அதேமாதிரி மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸும் வர வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கெல்லாம் அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, அதை தொடர்ந்து மூட்டு வலிகளும் அவர்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அவர்களுக்கு இந்த ஏயோசோ டைட்டர், இந்த ஸ்ட்ரெப்டோகக்கல் பாக்டீரியா இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாக்டீரியாவையும் வந்து குறைப்பதற்கு, அதை கிளியர் பண்ணுவதற்குரிய தன்மை வந்து இந்த மஞ்சளுக்கு வந்து இருக்குது. தாபிதத்தை குறைக்கும், இப்படி பல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய மஞ்சள் வந்து இருக்கும். அடுத்து இதில் மிளகு வந்து நம்ம சேர்க்கிறோம். ஸோ பல பதிவுகளை நம்ம சொல்லியிருக்கோம். மிளகு எதற்காக அப்படின்னா இந்த மஞ்சளில் இந்த குறிப்பிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி இருப்பதற்குரிய காரணம் அதில் இருக்கக்கூடிய குர்குமின் தான். ஸோ இந்த குர்குமின் நம்மளோட உடம்பு வந்து ஏற்றுக்கொள்ளணும், நல்லா அப்சர்வாக ஃபுல்லாக பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அதோடது சத்துக்கள் முழுவதுமாக கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு மிளகில் உள்ள பைப்பரின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ சில ஆராய்ச்சி தரவுகள் வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம மஞ்சளோட இந்த மிளகும் சேர்த்து எடுக்கும் பொழுது அந்த குர்குமினோட அப்சார்ப்ஷன் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்குது அப்படின்னு ஆராய்ச்சி தரவுகளில் வந்து சொல்லப்படுகிறது.
ஆப்ஷனலாக வந்து ஹனி எடுத்துக்கலாம். சிலருக்கு தேவை அப்படின்னா ஹனி எடுத்துக்கலாம். ஆனால் மோஸ்ட் ப்ராப்ளி யூரிக் ஆசிட் இருக்கவங்களாம் ஹனியை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை ரொம்ப தேவை அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். பட் அது ஒரு பெருசாக எந்த சேஞ்சஸையும் உண்டு பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ட்ரிங்க் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா வெது வெதுப்பான வெந்நீர் 250 ml வந்து எடுக்கணும். அதில் லெமன் வந்து எப்படின்னா அரை லெமன் அதில் பிழிஞ்சு விட்டுக்கணும். மஞ்சள் வந்து கால் டீஸ்பூன் எடுக்கணும். மிளகுத்தூளும் கால் டீஸ்பூன் வந்து எடுக்கணும். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு காலை வெறும் வயிற்றில் பருக வேண்டும். ஸோ தொடர்ந்து நீங்கள் ஒரு 15 நாட்கள் பருகுனீங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது யாருக்கு நல்ல பலன் அளிக்கும்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருப்பவர்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். ஸ்ட்ரெப்டோகோக்கலின், அதாவது ASO titre இருக்குது பார்த்தீங்களா, அது பாசிட்டிவாக இருந்து அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால் மூட்டு வலி வர்றவர்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். அதே மாதிரி யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கும் கவுட் ஆர்த்ரைட்டிஸ் நோயாளிகளுக்கும் இது நல்ல பலன் அளிக்கும். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இதை உள்ளவர்கள் இதை எடுக்கலாமா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஓகேவாக இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த லெமனோடு சேர்க்கிறப்ப இந்த புளிப்பு சுவை சில பேருக்கு அந்த வலி, வேதனை, வீக்கத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதனால் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இல்லாமல் ஏனைய மூன்றும் ஆர்த்ரைட்டிஸ் இருப்பவர்களுக்கும் இது நல்ல பலன் தரும். அடுத்து ரெண்டாவது பானம் என்ன அப்படின்னா வெந்தயம் ஊறிய நீர் அப்படின்னு. ஸோ இந்த வெந்தயம் ஊறிய நீரில் வந்து என்ன அப்படின்னு பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை வந்து ஒரு நாள் முழுவதும் வந்து இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கணும். எவ்வளவு தண்ணீரில் ஊற வைக்கணும் அப்படின்னா 250 ml தண்ணீரில் வந்து ஊற வைக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு அப்புறம் போக போக எவ்வளோ வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ ஓவரால் நைட் அது ஊறும் பொழுது நல்லா வந்து அந்த விதைகள் ஊறி உப்பி வந்து இருக்கும். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா இது ஓவரால் நைட் ஊறும் பொழுது நமக்கு தேவையான அந்த சத்துக்கள், என்சைம்ஸ், நொதிகளை வந்து முழுவதுமாக ஈஸியாக நம்ம உடம்பு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் வந்து இருக்கும். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதற்கு இந்த வெந்தயத்திற்கு தாபிதத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதனால் ஈஸியாக வந்து இந்த மூட்டு வலி, அதனால் ஏற்படக்கூடிய வேதனைகள், அதே மாதிரி வீக்கங்கள் போன்றவற்றையும் குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. ஆனால் இதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வெந்தயத்தை பற்றி பல பதிவுகள் வந்து போட்டிருக்கோம். ஸோ ரிச்சாக வந்து நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம உடலில் உள்ள தேவையில்லாத நஞ்சுக்களை வெளியேற்றும் தன்மை, கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த வெந்தயத்திற்கு வந்து இருக்குது. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம உடம்பில் உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாலே நம்மளோட அந்த வலி வேதனைகள் போன்றவை வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இதை அல்லாது என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஸோ வெந்தயம் அப்படிங்கிறப்ப பிளட் சுகர் லெவலை சீராக வைத்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த வெந்தயத்திற்கு. அதை மட்டும் அல்லாது என்ன அப்படின்னா, டைப் 2ல் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது இன்சுலினை வந்து நம்ம செல்கள் வந்து உபயோகப்படுத்த முடியாத நிலையை குறைக்கக்கூடிய தன்மையும் எதற்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயத்திற்கு வந்து இருக்குது. ஸோ அதனால என்ன அப்படின்னா ரத்தத்தின் அளவு, சர்க்கரை அளவையும் சீராக வைத்துக்கொள்ளும், அந்த நியூட்ரியன்ஸ், அந்த இன்சுலின் நம்ம செல்களுக்கு தேவைப்படும் அளவும் வந்து கொண்டு போகும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி, அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ரெண்டாவது காரணங்களால் வரும் பார்த்தீங்களா, அதில் சர்க்கரை நோயை வந்து குறிப்பிட்டிருப்போம். ஸோ அவர்களுக்கு வந்து இது நல்ல பலன் தரும். ஸோ இது இனிஷியலாக எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமமாக வந்து என்ன அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன். ஸோ இரவு முழுவதும் ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வச்சு குடித்து விட்டு, ஸோ அந்த விதைகளையும் ஊறிய விதைகளையும் சாப்பிட்டா வந்து நல்ல பலன் தரும். அடுத்து மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா மற்றும் வெள்ளரி ஊறல் நீர், அதுதான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி பல பதிவுகள் பல இதுக்கு பார்த்துருப்போம். ஆனால் இங்கே என்ன இம்பார்ட்டன்ஸு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல் நிலையாக என்ன அப்படின்னா, மோஸ்ட் ப்ராப்ளி இந்த மூட்டு வலி வேதனை வருபவர்களுக்கு டீஹைட்ரேஷன், உடலில் நீர்த்துவம் குறைவது ஒரு பெரிய காரணமாக இருக்கும். ஸோ அப்போ என்னென்னா இந்த நீரை நம்ம தொடர்ந்து பருகும் பொழுது நம்ம ஈஸியாக ஹைட்ரேட் ஆகும், நம்ம செல்களும் ஹைட்ரேட் ஆகும் பொழுது இந்த வலி வேதனைகள் போன்றவற்றை வந்து குறைக்கும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த வெள்ளரி இருக்குது பார்த்தீங்களா, குக்கும்பர், அதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா சத்து வந்து இருக்குது. இந்த சிலிக்கா சத்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த நம்ம குருத்தெலும்பு, கான்ட்ராய்டின் போன்றவற்றை நல்லா சீராக வைத்து கொள்வதற்கு உதவி புரியும். ஸோ அத்தகைய தன்மை வந்து இந்த சிலிக்காவில் வந்து இருக்குது. அடுத்து புதினா, புதினாவில் வந்து என்னென்னா அனல்ஜெசிக்னு சொல்லுவாங்க. ஸோ வலி நிவாரண தன்மை வந்து இந்த புதினாவில் இருக்குது. ஸோ அது இன்னும் நல்லா இது ரெண்டுமே ஊறும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய micro nutrients, anti oxidant, anti inflammatory, அதாவது சின்ன சின்ன சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நல்லா ஒரு அரை வெள்ளரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி தண்ணீரில் வந்து போட்டுறணும். அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா, நல்லா அலசிய ஒரு கைப்பிடி புதினா. இந்த புதினா இலைகள் எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா கருநிறமாக இருக்கக்கூடாது, மஞ்சள் நிறமாக, பூஞ்சை தொற்றுகள் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். நல்லா அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பெரிய ஜாடி தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஓகே தான். ஸோ இதை இரவு முழுவதும் வைத்துவிட்டு மறுநாள் நம்ம எப்பெல்லாம் நீர் குடிக்கிறோமோ அப்போ இந்த நீரை வந்து குடிக்கணும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அல்கலின் ப்ராப்பர்ட்டிஸையும் இது பண்ணும். இதுவும் ஒரு வகையாக அசிடிக் கண்டிஷன் நம்ம உடம்புல இருக்கிறத, அதாவது இந்த அசிடிக் கண்டிஷன் எந்த வேலையில் வரும் அப்படின்னா நம்ம உடம்பு தாபிதமாகி இருந்தால் தான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரும். ஸோ அதை குறைக்கக்கூடிய தன்மையும் இது இருக்குது. ஸோ இந்த 3 பானங்களில் ஏதாவது ஒரு பானங்களை நம்ம செலக்ட் பண்ணி தினமும் காலை வெறும் வயிற்றில் குடித்து கொண்டு வாங்க. கண்டிப்பாக வித்தியாசத்தை உங்களுக்கு கண்கூடாய் தெரியும். நன்றி.